யோவான் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுத்தான். ஜலத்தினாலே, ஜலத்தினாலே என்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது, அல்லது தண்ணீரினாலே. நாம் தண்ணீரினாலே என்கிற வார்த்தையை தான் வேதம் பயன்படுத்துகிறதே அல்லாமல் தண்ணீரில் என்கிற வார்த்தை பயன்படுத்தப்படவில்லை. நன்கு தேவ பிள்ளைகள் சிந்தித்து உணர வேண்டிய ஒரு காரியத்தை உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறேன். தண்ணீரினாலே என்கிற வார்த்தை, இந்த வார்த்தை இங்கிலீஷில் மொழிபெயர்க்கப்படும் போது அது வித் வாட்டர் என்று மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. ஹிந்தி வேதாகமத்தில் पानी से என்று மொழிபெயர்த்திருக்கிறார்கள், அல்லது தண்ணீரை கொண்டு என்று சொல்லலாம். தண்ணீரினாலே. அப்போ தண்ணீரினாலே கொடுக்கப்பட்டது, தண்ணீரில் கொடுக்கப்பட்டது அல்ல. இதை நன்கு நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். ஒரு பகுதியை நான் உங்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். லேவியராகமம் 15ஆம் அதிகாரத்தை நீங்கள் திருப்பிக் கொள்வீர்களானால் அதில் பிரமியமுள்ளவனுக்கும் இந்திரிய கழிவினாலே தீட்டானவனுக்கும் சூதக பலவீனமுள்ளவளுக்கும் ஏற்ற பிரமாணம் இதுவே என்று சொல்லி அந்த அதிகாரம் முழுவதும் ஆண்டவர் அந்த ஒரே அதிகாரத்தில் 10 வசனங்களில் முழுக வேண்டும், தண்ணீரில் முழுக வேண்டும் என்று சொல்லி தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வார்த்தைகள் ஒரே அதிகாரத்தில் 10 இடத்துல தண்ணீரில் முழுக வேண்டும். இப்படிப்பட்ட வியாதியஸ்தர்கள் சுத்திகரிப்புக்காக தண்ணீரில் முழுக வேண்டும் என்று சொல்லி 10 வசனங்கள் சொல்லுகிறது. அன்பானவர்களே, நமக்கு நாம் அறிந்திருக்கிறபடி பரிசுத்த வேதாகமத்தின் வசனங்கள் எல்லாம் ஆவியானவரால் நமக்கு எழுதப்பட்டிருக்கிறது என்பதை நாம் விசுவாசிக்கிறோம். பழைய ஏற்பாட்டில் லேவியராகமத்தில் ஒரே அதிகாரத்தில் 10 முறை தண்ணீரில் முழுக வேண்டும். ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கும் போது இன் வாட்டர், இன் வாட்டர் என்று மொழிபெயர்த்திருக்கிறார்கள். தண்ணீரில் முழுகிற ஒரு காரியம், தண்ணீரில் முழுகி சுத்திகரிக்கப்படுகிற ஒரு காரியத்தை குறித்து ஆங்கில வேதாகமத்தில் இன் வாட்டர் என்று மொழிபெயர்த்திருக்கிறார்கள். நமக்கு பரிசுத்த இந்த புதிய ஏற்பாட்டில் ஞானஸ்நானத்தை குறித்த பகுதியில் வித் வாட்டர் என்கிற ஒரு வார்த்தை மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. தமிழில் தண்ணீரினாலே. இந்த ரெண்டுக்குள்ள வித்தியாசத்தை நாம் அறிந்து கொள்வோமானால் நாம் தெளிவடைந்து விடுவோம். இதைத்தான் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன்.